எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடல் பாசியின் மருத்துவ குணங்கள். கடல் பாசியை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிற மெசேஜ் தான் சொல்ல போகிறேன். பூமியில் வளரும் பல தாவரங்கள் மூலிகைகளாக பயன்படுது. அதுபோல கடல் தாவரமான கடல் பாசியும் மருந்தாக பயன்படுது. கடல் பாசி என்பது இயற்கையின் வரப்பிரசாதம். ஐநூறு மில்லிகிராம் கடல் பாசி ஒரு கிலோ காய்கறிக்கு சமம். கடல் பாசியின மாத்திரையாக பனிரெண்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஒரு கிராம் கொண்ட இரண்டு மாத்திரையும், சிறியவர்கள் அரை கிராம் கொண்ட ஒரு மாத்திரையும் சாப்பிடலாம். புற்றுநோய், சர்க்கரை நோய், காச நோய், மூட்டு வலி, இரும்புச்சத்து குறைபாடு உள்ளவங்க, மாதவிடாய் சார்ந்த நோய்கள் மற்றும் வெள்ளைப்படுதல் போன்றவை தடுக்கப்படும். கடல் பாசியானது அதிக அளவுல வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாகி வருது. இந்தியாவிலும் மாத்திரை தயாரிக்கப்படுது. விண்வெளிக்கு ராக்கெட்டில் செல்றவங்க கடல் பாசியால தயாரிக்கப்பட்ட மாத்திரைகளை தான் சாப்பிட்றாங்க. இத்தொழில கூடுதல் வருவாய் கிடைப்பதால ஏராளமான விவசாயிகள் ஆர்வம் காட்டி வர்றாங்க. சிவப்பு பாசி, பச்சை பாசிகளில் காராக்கினன் என்ற மருத்துவ பொருள் இருக்குது. இது பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக பயன்படுது. கிப்னியா நிடிபிகா என்ற கடல் பாசி பல வகையான வயிற்றுத் தொல்லைகளுக்கு மருந்தாகுது. துர்வில்லியா என்ற கடல் பாசி சர்ம வியாதிகளை குணப்படுத்துது. பொதுவா கருத்தரிப்பதில் தைராய்டின் பங்கு மிகவும் அதிகம். சரியான அளவுல தைராய்டு சத்து இல்லைன்னா கருத்தரிப்பு நடப்பது மிகவும் தாமதமாகும். உணவுல மீன்கள், கடல் கல்லுப்பு, Agar Agar என்னும் வெண்ணிற கடல் பாசி சேர்ப்பது தைராய்டு சீராக்கிட உதவும். கடல் பாசி அல்லது கடல் பூண்டுகளை பாலில் கடந்து பாலில் கலந்து குடிப்பதன் மூலம் உடல் எடையை குறைக்க முடியும் அப்படின்னு விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. ஆரோக்கியமான முறையில உடல் உடல் மெலிவடைய இது ஒரு நல்ல முறை. சாக்லேட் கலந்த பால்ல இதை கலந்து குடிப்பதன் மூலம் பசியை அடக்க முடியும். காலையில இதை அருந்தும் பழக்கம் உள்ள ஆண் பெண் ஆகிய இருபாலருள் மூன்றில் ஒருவர் பகல் நேரம் ஆகின்ற போது ஏனையவர்களை விட பசி உணவு பசி உணர்வு குறைந்தவர்களாக காணப்படுறாங்க காணப்படுறாங்க. உடல் பருமன் தொடர்பான ஒபிசிட்டி என்ற மருத்துவ இதழில் இந்த ஆய்வு முறைகள் வெளியிடப்பட்டிருக்கு. இத்தகைய பானத்தை அருந்துவதன் மூலம் இடையில் நொறுக்கு தீனிகளும் தேவைப்படாது. குடல் மற்றும் அல்சருக்கு இது மிகவும் நல்லது. இது உடல் சூட்டை தணிக்கும் தன்மை கொண்டது. இதில் வைட்டமின், மினரல் மற்றும் புரோட்டீன் நிறைந்திருக்குது. புரோட்டீன் சத்து கம்மியா இருக்கிறவங்க கடல் பாசி எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. இந்த கடல் பாசியிலிருந்து பிஸ்கட், சாக்லேட், முறுக்கு, சேமியா, அப்பளம், லட்டு, குளிர்பானம் என பல்வேறு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் செய்து இயற்கை உணவகங்கள்ல கிடைக்குது என்பதுதான் குறிப்பிடத்தக்க ஒன்று. ஓகேவா? கடல் பாசியை நாம நாமளும் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம், ஆரோக்கியத்தை பெறலாம். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.